ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டம் என்னும் திட்டத்தின் கீழ் பள்ளிக்கல்வியினுடைய வளர்ச்சி, மாணவர்களுடைய திறன் மேம்பாடு, உதவித்தொகை போன்றவற்றை வளர்ப்பதற்காக ஒன்றிய அரசும் மாநில அரசும் நிதி ஆண்டுதோறும் ஒதுக்கீடு செய்கின்றது. அதில் அறுபது சதவீதம் ஒன்றிய அரசும் நாற்பது சதவீதம் மாநில அரசும் ஏற்றுக்கொள்கின்றன. அந்த வகையில் இந்த கல்வியாண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கல்வியாண்டில் தமிழக அரசுக்கு ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த தொகையை ஒன்றிய அரசு நான்கு தவணைகளாக தமிழக அரசுக்கு வழங்குகிறது. அதில் முதல் தவணையை வழங்குகின்ற பொழுது தமிழக அரசு பிஎம் ஸ்ரீ என்று சொல்லப்படக்கூடிய திட்டத்தினை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதில் கையெழுப்ப ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியுள்ளது. ஆனால் பிஎம் ஸ்ரீ திட்டம் என்று சொல்லப்படக்கூடியது முழுக்க முழுக்க புதிய கல்விக் கொள்கையை அடிப்படையாக கொண்டதோ கொண்டது என்பது மாத்திரமல்லாமல் அது மும்மொழி கொள்கையை வலியுறுத்தக்கூடிய ஒரு திட்டமாகும். எனவே இதை ஏற்றுக்கொள்ளாத தமிழக அரசு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு மறுத்துவிட்டது. எனவே இதை பழிவாங்கக்கூடிய வகையில் ஒன்றிய அரசு இந்த கல்வியாண்டிலே ஒதுக்கீடு செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயையும் தமிழக அரசுக்கு ஒதுக்கீடு செய்வதற்கு மறுத்துவிட்டது. அது மாத்திரமல்லாமல் இந்த தொகையை ஏனைய மாநிலங்களுக்கு தாராளமாக பிரித்து வழங்கியிருக்கின்றது. அதில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்களுக்கும் அந்த தொகை சென்று சேர்ந்திருக்கிறது என்பதை நாம் அறிய வருகிறோம். இது ஒன்றிய அரசினுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மையும் பழிவாங்கக்கூடிய போக்கையும் தமிழகத்தினுடைய கல்வி வளர்ச்சியை நாசப்படுத்தக்கூடிய ஒரு செயல் திட்டமும் ஆகும். இது எந்த விதத்திலும் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், ஒத்துழைக்கும் கூட்டாட்சி என்று வாய்கிழிய பேசக்கூடிய மோடி அரசினுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இந்த திட்டத்திற்கு கொடுக்கக்கூடிய இந்த ப பணத்தை ஏனைய மாநிலங்களுக்கு ஒதுக்கீடு செய்தது போக எதிர்வரக்கூடிய கல்வியாண்டில் எத்தகைய திட்டத்தை, எத்தகைய திட்ட மதிப்பீட்டை செய்வது என்பதை விவாதிப்பதற்காக தமிழக அரசு கல்வி அதிகாரிகளை டெல்லி அரசு அழைத்திருக்கின்றது என்பது மிக மிக கண்டிக்கத்தக்க ஒன்றாகும். அதிலும் குறிப்பாக எதிர்வரக்கூடிய கல்வியாண்டிலே தமிழக அரசுக்கு என்று ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் தான் ஒதுக்கீடு செய்யப்படும் என்பதாக அதிகாரிகள் அறிந்திருக்கின்றார்கள். அதாவது சென்ற ஆண்டு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு கோடி ரூபாய் காட்டிலும் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் குறைவாக எதிர்வரக்கூடிய கல்வியாண்டிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்பது அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாகும். அது மாத்திரமல்லாமல் இந்த தொகை மற்ற மாநிலங்களுக்கும் அதே போல் குறைத்து வழங்கப்படுகிறதா என்று தமிழக அர அதிகாரிகள் விசாரித்த பொழுது ஏனைய மாநிலங்களுக்கு எதுவும் அப்படி திட்டமில்லை, தமிழக அரசுக்கு மாத்திரம்தான் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு குறைக்கப்பட்டிருக்கிறது என்று செய்தியை அவர்கள் அறிந்து மீண்டும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றார்கள். எனவே ஏற்கனவே ஜிஎஸ்டி வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே மிக அதிகமாக வழங்கக்கூடிய ஜிஎஸ்டி மாநிலம் மகாராஷ்டிரம். அதற்கு அடுத்தபடியாக மிக அதிகமான தொகையை ஜிஎஸ்டி வரி மூலம் தமிழகம்தான் தந்து கொண்டிருக்கிறது. இப்படி வகைதொகை இல்லாமல் தமிழக அரசிடமிருந்து நிதியை பெற்றுக்கொண்டு அதற்கு உரிய தொகையை வழங்க மறுப்பது என்பது நிச்சயம் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. தமிழக அரசு வழங்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் வெறும் இருபத்தி ஒன்பது காசு மாத்திரமே திரும்பி தருகிறது என்று தமிழக நிதியமைச்சர் சட்டமன்றத்திலேயே அறிவித்தார் என்பதை நாம் இங்கே எண்ணி பார்க்க வேண்டியிருக்கின்றது. எனவே இப்படிப்பட்ட மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தமிழகத்தினுடைய கல்வி வளர்ச்சியை முற்றிலும் முடக்க வேண்டும் என்ற ஒரு வன்மத்தோடு செயல்படக்கூடிய இந்த மோடி அரசை கல்வியாளர்கள், மாணவர்கள் மா மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் எதிர்த்து போராட முன்வர வேண்டும் என்று மக்கள் கல்வி இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.